பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் மற்ற விலங்குகளிடையே யானையும் படைத்துள்ளார். இது மிக பெரும் உருவத்தை கொண்ட ஒரு விலங்காகும். இது மிகுந்த பலம் வாய்ந்தது. தூண்களை போன்ற நான்கு கால்கள், முரத்தை போன்ற காதுகள், சிறிய கண்கள் உடையது. தும்பிக்கை இதன் வினோதமான உறுப்பாகும். பெரும் பெரும் எந்திரங்கள் செல்ல முடியாத மலைகள் மற்றும் அடர்ந்த காட்டுக்குள் யானை சென்று அதன் தும்பிக்கையின் உதவியால் மரங்களை பெயர்த்தெடுக்கின்றது. மனிதனின் தேவைக்காக அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட விலங்குகளை தனது ஆற்றலினால் படைத்துள்ளான். ஒரு ஃபரலை பற்றி மறுமை நாளில் முதன்மையாக தொழுகை பற்றி தான் விசாரிக்கப்படும். அது சரியாக இருந்தால் மற்ற அமல்கள் யாவும் சரியானதாக அமையும். அது சரியில்லை என்றால் மற்ற யாவும் கெட்டதாகவே இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லின் அகலவாட்டில், அதாவது வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் மிஸ்வாக் செய்வார்கள் என்பதாக ரபீஉல் அக்ஸம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மலம் ஜலம் கழிக்கும் பொழுது கிப்லாவின் பக்கம் முன்னோக்காமலும் பின்னோக்காமலும் இருப்பவருக்கு ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி ஜகாத் வழங்காதவர் மறுமை நாளில் நரகம் செல்வார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி எவர் அல்லாஹ்வுக்காக ஆகிவிடுகின்றாரோ அவருடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். மேலும் அவர் அறியாப்புறத்திலிருந்து அவருக்கான இரணத்தை அல்லாஹ் தருகின்றார். எவர் உலகத்தின் பக்கம் முழுமையாக சாய்ந்து விடுகின்றாரோ அவரை உலகின் வசமே அல்லாஹ் ஒப்படைத்து விடுகின்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றார், நபியே, மக்கள் உம்மிடம் மலைகளை பற்றி கேட்கின்றார்கள், அவற்றை என் இறைவன் தூள் தூளாக்கி விடுவான் என்று நீர் கூறுவீராக. பின்பு அவற்றை சமவெளியாக்கி விடுவான். அதில் நீர் மேடு பள்ளத்தை காண மாட்டீர். நபி வழி மருத்துவம். காய்ச்சல் மற்றும் ஏனைய வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்காக தமது சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்பித்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்.
பிஸ்மில்லாஹில் கரீம், பிஸ்மில்லாஹில் கபீர், அஊது பில்லாஹில் அஸீம் மின் ஷர்ரி குல்லி ஐனத்தின் அஹாரின் வ மின் ஷர்ரி ஹர்ரின் நார். மாபெரும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கட்டுப்பாடற்ற நரம்புகளின் தீங்கை விட்டும் நெருப்பின் வெப்பத்தை விட்டும் மாண்பாளனான அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றேன். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகின்றார், வானவர்களும் அவருக்காக அருளை வேண்டுகின்றனர். நம்பிக்கை கொண்டோரே, நீங்களும் அவர் மீது ஸலவாத் சொல்லி அவர் மீது சலாமும் சொல்லுங்கள்.